சிவபெருமான் என்ன பண்ணுவான் தெரியுமா? நம்மளை கேட்கறதே கிடையாது. உனக்கு இந்த வியாதி வரணுமான்னு கேட்குறாரா யாராவது சாமி வந்து? அடுத்த மாதம் உனக்கு இந்த வியாதி வரப்போகுது, வரலாமா அப்படின்னு கேட்குதா? காய்ச்சல் வருவான்னு கேட்குதா? சுகர் வருதுன்னு கேட்குதா? ஹார்ட் அட்டாக் கேட்டால் வருது நம்மக்கிட்ட? லெட்டரா போடுது, எஸ்எம்எஸ் அனுப்புது. நான் அடுத்த மாதம் இந்த தேதிக்கு பன்னெண்டு மணிக்கு நீங்கள் தூங்கும்போது நான் நெஞ்சு வலியாக வருவேன், அப்புறம் நீங்கள் நூற்றி எடுக்கிற முன்னாடி ஃபோன் பண்ணிடுங்கன்னு அப்படின்னு சொல்லுதா? சொல்லாமல் கதவை திறந்து கொண்டு அனுமதி இல்லாமல் வருதா இல்லையா? இதை வினையை ஊட்டுகிறான். சும்மா தனு வருமா? சும்மா பிணி வருமா? சும்மா சுகம் வருமா? சும்மா வருமா துக்கம்? என்னடா காரணம்? நீங்க நம்ம செய்த முன்னால் செய்த வினைக்கு ஈடா வருமா? உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் இருந்து ஞானம் வருகிறதோ, எங்கெங்கிருந்தெல்லாம் உங்களுக்கெல்லாம் நல்ல அறிவு வருகிறதோ அதுதான் குரு. ஒரு காக்காவை பார்த்து உங்களுக்கு ஞானம் வந்ததுன்னா காக்கா தான் குரு. ஒரு கழுதையை பார்த்து உங்களுக்கு பொறுமை வரணும்.